ஸ்கூல், காலேஜஸ் அண்டு கார்ப்பரேட் நிறுவனங்களில் ஒர்க் பண்ணுறவங்க, software engineers and students from anywhere, இது மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் வந்து ஹைலி ஸ்ட்ரெஸ் ஆகுறாங்க, டிப்ரெஷன் ஆகுறாங்க, ஆங்ஸைட்டி ஆகுறாங்க. அதனால் ஈவன் சைக்காட்ரி டேப்லெட் சாப்பிட்ற அளவுக்கு போயிடுறாங்க. இன்சோம்னியா, தூக்கமின்மையில் மெலட்டோனினே அவங்களுக்கு சரியாகவே கரெக்டான நேரத்தில் சுரக்கிறது இல்லை. இதுக்கெல்லாம் காரணங்கள் வந்து கண்டிப்பாக நிறைய இருக்குது. ஆனால் அதை சரி பண்ணவும் முடியும் ரொம்ப ஈஸியாக. த்ரூ எக்ஸசைஸ் மூலம், த்ரூ ப்ரீத்திங் எக்ஸசைஸ், த்ரூ ஒரு cervical strengthening exercise, sternocleidomastoid, trapezius and cervical muscle strengthening exercise, ஒரு சில பழக்க வழக்கங்களை சொல்லித்தரதன் மூலம் க்யூர் பண்ண முடியும். அந்த மாதிரி நான் 30 கண்ட்ரியெல்லாம் ட்ராவல் பண்ணியிருக்கேன். ஏகப்பட்ட குரூப் ஆஃப் பீப்புளை வந்து சரி பண்ணி அவங்கெல்லாம் அதிலிருந்து மீண்டு எனக்கு ரொம்ப நல்லபடியாக எனக்கே வந்து கடவுள் உங்களை காப்பாற்றணும் அப்படின்னு அவங்களா ஒரு கமெண்ட்ஸ், ரிவ்யூஸ் எல்லாம் போட்டு நல்லா இருந்திருக்காங்க. ஸோ அதனால் ஸ்கூலில், காலேஜில் படிக்கிறவங்க அண்ட் இந்த கார்ப்பரேட் நிறுவனத்தில் வேலை பார்க்குறவங்க, இல்லை எதுவாக இருந்தாலும் பேங்கிங் செக்டார் ஆர் இந்த கம்ப்யூட்டர் ஜாப்பு ஸ்ட்ரெஸ் ஆனது, இல்லை போலீஸ் பீப்புள், போலீஸில் எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸு அவங்க, அட்வொகேட்ஸ் அண்ட் ஜட்ஜஸ், இது மாதிரியெல்லாம் இருக்கிறவங்க டெஃபினட்டாக குரூப்பாக செஷன் எடுக்க என்னை காண்டாக்ட் பண்ணலாம். நான் வந்து நேர்லேயே உலகத்தில் எங்கே இருந்தாலும் நான் நேர்லேயே வந்து நானும் என் டீமும் male and female physiotherapist, multiple languages சேர்ந்தவங்க நிறைய பேர் என்கிட்ட ஒர்க் பண்ணுறாங்க. தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி, கன்னடம், உருது, அப்புறம் வந்து ஈவன் மராட்டி அண்டு என்ன குஜராத்தி லாங்குவேஜ், அதுக்கப்புறம் வந்து French, Germany and Sinhalam and Malay and English and multiple லாங்குவேஜஸில் physiotherapist work பண்ணுறதுனால கண்டிப்பாக எந்த லாங்குவேஜ்காரங்களாக இருந்தாலும், எந்த இன்ஸ்டிடியூஷனாக இருந்தாலும் அதை கண்டிப்பாக நான் வந்து எடுக்க முடியும். நான் பேசுகிற இப்போ வீடியோ தமிழில் தான், பட் கீழே இங்கிலீஷில் வந்து சப்டைட்டில் ஓடுறதுனால நான் இந்த லாங்குவேஜ் எல்லாம் சொல்கிறேன். ஸோ எடுத்து அதெல்லாம் க்யூர் பண்ண முடியும். இன்றைக்கி உதாரணத்துக்கு சம் எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். அவங்களுக்கு இருக்கிற சிம்டம்ஸ் ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி என்ன பண்ணுதுன்னா, அந்த ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டியே பிரச்சனை. அது போய் இன்னொரு நோயை உருவாக்குது. மெயினாக ஸ்பைனல் கார்டை பாதிக்குது. ஏன்னா அதெல்லாம் ஸ்பைனல் கார்டு வழியாக தான் கண்டக்ட் ஆகி சில ஸ்கூல் குழந்தைங்க, காலேஜ் படிக்கிற பசங்க, பொண்ணுங்களுக்கு தலை சுத்தல் வந்துடுது, வாமிட் சென்சேஷன் வந்துடுது, இம்பேலன்ஸ் வந்துடுது, கையில் விரல் மரமரப்பு, கையில் கரண்ட் விடுற மாதிரி கை வலி, செஸ்ட்லேயோ பிரஸ்ட்லேயோ வலி, இந்த ரிப்ஸு கீழே இருக்க ரிப்ஸு ஸ்டர்னமில் வலி, இந்த இடத்துல லைக் ஸ்டெர்னோக்ளோடோமாஸ்டாய்ட் ட்ரப்பீசியஸ், இந்த வலி ரொம்ப இருக்குது. இந்த கழுத்து வலி, ஸ்டெர்னோக்ளோடோமாஸ்டாய்ட் ட்ரப்பீசியஸில் வலி, ஸ்கேப்புலால வலி, சரி, இருமுனா தும்முனா வலிக்கிறது, உள்ள குத்துற மாதிரி, மூச்சு விட சிரமம், பால்பிட்டேஷன், இதய துடிப்பு அதிகமாக வர்றது, அதுக்கப்புறம் ஒரு பக்கம் தலைவலி, மைக்ரைன், காதுக்குள்ள வலி, காதுக்குள்ள டின்டஸ் சவுண்டு, இந்த இடத்துல ஜால பெயின், பல்லில் பெயின், இந்த மாதிரி நிறையா சிம்டம்ஸ் அவங்க ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி போய் சர்வைக்கலை பாதித்து கொடுத்துருது. ஸோ இதுக்குன்னு இருக்கிற எக்ஸசைசஸை நான் சொல்லித்தரேன். இது மாதிரி உட்காந்துட்டு rotation clock wise 7, rotation anti clock wise 7, shoulder bracing exercise 7 தடவை. இதெல்லாம் நெக்கை ஸ்ட்ரைட்டாக வச்சு செய்யணும். அதை தவிர படுத்துட்டு ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டிக்கு ஒரு ப்ரீத்திங் எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். ஸ்கூல், யூனிவர்சிட்டி படிக்கிறவங்க அண்ட் வந்து இந்த கார்ப்பரேட்டில் ஒர்க் பண்ணி ஸ்ட்ரெஸ் ஆகிறவங்க, போலீஸ் பீப்புள், நீங்கள் எல்லாம் பார்த்துக்கோங்க. இதுக்கு பேர் டயஃப்ரமேட்டிக் ப்ரீத்திங். வயிறு வரைக்கும் மூச்சை இழுங்க, அமைதியாக படுத்துக்கோங்க. நல்லா மியூசிக், உங்களுக்கு பிடிச்ச மியூசிக் வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு அமைதியான மியூசிக் வச்சுக்கோங்க. அண்ட் என்ன பண்ணுறீங்கன்னா, உள்ளே இழுக்கிறது 7 கவுண்ட்டு வயிறு வரைக்கும், உள்ளே ஹோல்டு பண்ணுறது 7 கவுண்ட்டு, வெளியில் ரிலீஸ் பண்ணுறது 9 கவுண்ட்டு. ஏன் வெளியில் ரிலீஸ் பண்ணுறது 2 கவுண்ட் அதிகம்னா, லங்கில் ரெசிடியல் வால்யூம்னு கொஞ்சம் காற்று வந்து பழைய காற்று, கெட்ட காற்று உள்ளேயே இருக்கும். அதையெல்லாம் அடிக்கடி வெளியில் அனுப்பிச்சிட்டா சுத்தமாக இருக்கும். இந்த எக்ஸசைஸ் பண்ணுறதுனால எல்லா செல்ஸ்க்கும் ஆக்சிஜன் கிடைக்கும், மன அழுத்தம் குறையும், சுறுசுறுப்பு வரும். 7 தடவை பண்ணுங்கள். இப்போ நான் இப்படி தான் எண்ண முடியும், வாயால் சொல்ல முடியாது. ஃபஸ்ட்டு 7 வந்து உள்ளே இழுக்கிறேன்னு அர்த்தம், வயிறு வரைக்கும் இழுக்கிறேன்னு அர்த்தம். அப்பர் காஸ்டல் லோவர் காஸ்டல் இல்லாமல் டயஃப்ரமேட்டிக் வயிறு வரைக்கும் ப்ரீத்திங்கு. அப்புறம் அடுத்த 7 வந்து ஹோல்டு பண்ணுறேன்னு அர்த்தம். அடுத்து 9 கவுண்ட் எண்ணுவேன், அது வந்து நான் ரிலீஸ் பண்ணுறேன்னு அர்த்தம். பார்த்துக்கோங்க. 1, 2, 3, இந்த மாதிரி 3 தடவை ஸ்லோவாக இழுக்க கற்றுக்கணும். அப்படியே விஸ்க்குன்னு இழுக்கக்கூடாது. ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக இழுத்து அமைதியாக மியூசிக்கெல்லாம் போட்டு ஒரு 7 தடவை பண்ணுங்கள். இருக்க இருக்க அதிகப்படுத்துங்க. அண்டு இந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸ் வேணுன்னா கால் பண்ணுங்கள். ஆன்லைன் ஆர் ஆஃப்லைனில் எடுக்க முடியும். And follow me for health tips, call me for physiotherapy consultation. This is Prakash, physiotherapist.